எத்தாலஜின்ற விலங்கு நடத்தையியல்ல கார்ல் வான் ஃப்ரிஸ் உடைய மிக முக்கியமான சாதனைகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். கார்ல் வான் ஃப்ரிஸ் ஒரு German Austrian ethologist and zoologist. இவர் 1886 நவம்பர் 20 அன்னைக்கு ஆஸ்திரியாவில் இருக்கிற வியன்னால பிறந்தாங்க. இவருடைய full name Karl Ritter von Frisch. இவர் 1910ஆம் ஆண்டு ஜெர்மனியோடைய மியூனிக்ல இருக்கிற லுட்விக் மேக்சிமிலியன் யூனிவர்சிட்டி ஆஃப் மியூனிக்ல இருந்து நேச்சுரல் சயின்சஸில் PhD முடித்தாங்க. இதுக்கப்புறமா அதே யூனிவர்சிட்டியோடைய ஜுவலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இவர் ஒரு அசிஸ்டண்டாக, அதாவது உதவியாளராக பணியாற்ற தொடங்கியிருந்தாங்க. அப்போ தான் இவர் வந்து மீன்களை பற்றி ஆய்வு செய்ய தொடங்கியிருந்தாங்க. குறிப்பாக மீன்களுக்கு வெவ்வேறு வண்ணங்களை பிரித்து பார்க்கக்கூடிய திறன் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு முக்கியமான பரிசோதனையை கிளாசிக்கல் கண்டிஷனிங் முறையில் இவர் பண்ண தொடங்கியிருந்தாங்க. அதாவது கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து ஒரு பெரிய மீன் தொட்டி எடுத்துக்கிட்டு அந்த மீன் தொட்டியில் நிறைய மீன்களை வளர்த்தாங்க. அந்த மீன்களுக்கு உணவளிக்கும் போது தினந்தோறும் இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறமுள்ள அட்டையை எடுத்துக்கிட்டு அந்த அட்டையின் மீது புழுக்களை வச்சு அதுக்கப்புறமா அந்த அட்டையை வந்து அந்த மீன் தொட்டியில் போட்டாங்க. அதை உதாரணத்துக்கு ஒரு ப்ளூ கலர் கார்டு அப்படின்னு வச்சுக்குவோம். ஸோ ப்ளூ கலர் கார்டை வச்சுக்கிட்டு அதில் புழு மாதிரியான அந்த மீன்களுக்கு தேவையான உணவுகளை வச்சு அந்த கார்டை வந்து அப்படியே மீன் தொட்டியில் போட்டாங்க. இப்போ மீன்கள் வந்து அந்த ப்ளூ கார்டுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த புழுக்களை வந்து சாப்பிட்டது. இதுக்கப்புறமா இதே மாதிரியே தினந்தோறும் கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து பண்ணனால அந்த ப்ளூ கார்டு போட்டாலே அந்த ப்ளூ கார்டு மேலே வந்து புழுக்கள் இருக்கும், அதை சாப்பிடலாம் அப்படின்னு அந்த மீன்கள் எல்லாமே அதுக்கு பழக்கமாயிருக்கும். இதுதான் வந்து கிளாசிக்கல் கண்டிஷனிங் அப்படின்றது. இதை இப்படி வந்து இவர் பழக்கப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ப்ளூ கார்டு மாதிரியே இன்னும் நிறைய கார்ட்ஸ் அதே ஷேப்பில் இருக்கக்கூடிய நிறைய கார்ட்ஸ் கிரே கலர் கார்ட்ஸை வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த ப்ளூ கலர் கார்டும் கிரே கலர் கார்டு ரெண்டினுடைய பிரைட்னஸ் அந்த வெளிச்சம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலர் கார்டில் புழுவை வச்சுட்டு மற்ற கிரே கலர் கார்ட்ஸ்லலாம் புழுவை வைக்காமல் எல்லா கார்ட்ஸையும் அப்படியே வந்து மீன் தொட்டியில் போட்டாங்க. கரெக்டாக மீன்கள் எல்லாம் அந்த ப்ளூ கலர் கார்டை நோக்கி வந்து ப்ளூ கலர் கார்டு மேலே இருக்கக்கூடிய புழுக்களை சாப்பிட்டது. இப்போ மீன்களுக்கு நிறம் தெரியாது அப்படின்னா அது எல்லா கார்டையும் போய் பார்த்து எந்த கார்டில் புழுக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கணும். ஆனால் அப்படி பண்ணாமல் மீன்கள் எல்லாமே கரெக்டாக அந்த ப்ளூ கலர் கார்டை நோக்கி வந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய புழுக்களை வந்து சாப்பிட்டது. இப்போ இதை மேலும் இவர் உறுதிப்படுத்திக்கிறதுக்காக இப்போ இன்னொரு நாள் வந்து இவர் என்ன பண்ணாங்கன்னா அதே ப்ளூ கலர் கார்டோட நிறைய கிரே கார்ட்ஸை வந்து அதே மீன் தொட்டியில் போட்டாங்க. ஆனால் இந்த முறை அவர் வந்து எந்த கார்ட்ஸ்லையுமே வந்து புழுக்களை வைக்கலை. உதாரணத்துக்கு ப்ளூ கலர் கார்டில் வந்து மீன் சாப்பிடக்கூடிய புழு போன்ற உணவுகளை வந்து வைக்கலை. சும்மா ப்ளூ கலர் கார்டு மற்ற கிரே கலர் கார்ட்ஸை அப்படியே மீன் தொட்டியில் போட்டாங்க. இந்த முறையும் கரெக்டாக அந்த எல்லா மீன்களுமே வந்து ப்ளூ கலர் கார்டை நோக்கி வந்து புழுக்கள் இருந்ததா அப்படின்னு பார்த்தது. ஸோ இதை வச்சு மீன்கள்னால கலர்ஸை வந்து டிஃபரன்சியேட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ மீன்களுக்கு கலர் விஷன் இருக்குது அப்படின்றத கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து கண்டறிஞ்சாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. இது 1910ஆம் ஆண்டு இவர் செஞ்சாங்க.
அதுக்கப்புறம் மீன்களுக்கு வந்து கேட்கும் திறன் இருக்கா அப்படின்றதையும் இவர் வந்து அதே கிளாசிக்கல் கண்டிஷனிங் முறையை வச்சு பரிசோதனை பண்ண தொடங்கியிருந்தாங்க. அதாவது ஏற்கனவே இவர் வந்து கலர் விஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தாங்க, கலர் விஷன் இருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போ அதே மீன்கள்னால கேட்கும் திறன் கொண்டு அதனால் கேட்க முடியுதா அப்படின்னு சொல்லி இவர் வந்து பரிசோதனையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அதனால் வரைக்கும் மீன்களுக்கு கேட்கும் திறன் கிடையாது அப்படின்னு நம்பப்பட்டு வந்தது. அப்போ இவர் வந்து அதே மாதிரி உணவளிச்சாங்க மீன் தொட்டியில். அப்படி மீன் தொட்டியில் அவர் வந்து உணவு போடுறதுக்கு முன்னாடி ஒரு மணி அடித்தாங்க. மணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அவர் வந்து மீன்களுக்கு உண்டான அந்த ஃபுட்டை வந்து போட்டாங்க. இப்போ இதே மாதிரி தினந்தோறும் அந்த கிளாசிக்கல் கண்டிஷனிங் முறையில் மீன்களுக்கு கால்வான் ஃப்ரிஸ் வந்து பழக்கப்படுத்தினாங்க. அதாவது மணி அடித்தாங்க, மணி அடிச்சுட்டு தான் உணவு கொடுத்தாங்க. இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ இதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு முறை மணி அடிச்சுட்டாங்க, ஆனால் உணவு கொடுக்கல. ஆனால் மணி அடித்த உடனே மீன்களுக்கு இப்போ நமக்கு வந்து உணவு கிடைக்க போகுது அப்படின்னு அந்த ஃபுட்டு போட்டால் எப்படி அந்த மீன்கள் ஃபிஷ் எல்லாம் வந்து தொட்டிக்கு மேலே வருமோ அதே மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிருந்தது. இதை பார்த்த உடனே அப்போ மீன்களுக்கு சத்தமும் கேட்குது அப்படின்னு சொல்லி கால்வான் ஃப்ரிஸ் வந்து உறுதிப்படுத்தினாங்க. இப்போ அந்த மீன்களுக்கு கேட்கக்கூடிய சத்தம், அந்த சத்தத்தை மீன்கள்னால டிஃபரன்சியேட் பண்ண முடியுதா, அதாவது கம்மியான சத்தம், ஓரளவுக்கு அதிகமான சத்தம், ரொம்ப அதிகமான சத்தம் அப்படின்னு சத்தங்களினுடைய அந்த தன்மையை வேறுபடுத்தி பார்க்க முடியுதா அப்படின்னு அதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு கால்வான் ஃப்ரிஸ் இன்னொரு ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணாங்க. அதுக்காக இவர் வந்து ஒரு சின்ன சவுண்டை வந்து மணியில் அடித்தாங்க. அந்த ஒரு சின்ன சவுண்டை அடித்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சவுண்டு, அதுக்கப்புறம் இன்னும் பெரிய சவுண்டு, இந்த மாதிரி சத்தத்தை அதிகரித்தாங்க. இப்போ இந்த சின்ன சவுண்ட் அடிக்கும்போது ஃபுட்டு போடலை, நிதானமாக அந்த சின்ன சவுண்டுக்கு மேலே கொஞ்சம் அதிகமான சவுண்ட் அடிக்கும்போது இவர் வந்து ஃபுட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் அதிகமான சவுண்ட் அடிக்கும்போது அந்த ஃபுட்டு வந்து போடலை. ஸோ இந்த மாதிரி மூன்று விதமாக சத்தங்களை இவர் வந்து பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த ரெண்டு, அது குறைவான சத்தம், அதிகமான சத்தம், இந்த ரெண்டு சத்தத்துக்கு இடையில் உண்டான மிதமான சத்தம், அந்த சத்தத்தை இவர் ஒலிக்கும் போது மட்டும் ஃபுட்டு போட்டாங்க. இப்போ கரெக்டாக இந்த மீன்கள் வந்து அந்த மிதமான சத்தம் கேட்கும்போது மட்டும் ஃபுட்டை தேடி மேலே வருதா அப்படின்னு பார்க்கறதுக்காக இவர் மறுபடியும் இப்போ வந்து அந்த சின்ன ஒரு மணி ஓசையை வந்து அடித்தாங்க. அதுக்கப்புறம் நிதானமான அந்த மிதமான அந்த ஒலியை வந்து இசைச்சாங்க. அப்போ கரெக்டாக மீன்கள் வந்து ஃபுட்டு போடலைனாலும் மேலே வந்தது. ஸோ இதை வச்சு மீன்களுக்கு சத்தம் மட்டும் கேட்கல, அந்த சத்தத்தை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை கூட மீன்களுக்கு இருக்கு அப்படின்னு இவர் கண்டறிஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிச்சத்தை கூட வேறுபடுத்தி பார்க்க முடியும் மீன்கள்னால அப்படின்னு கண்டறிஞ்சாங்க. உதாரணத்துக்கு அதிகமாக வெளிச்சம் இருக்கு, குறைவாக வெளிச்சம் இருக்கு அப்படின்னா அந்த வெளிச்சத்தை கூட மீன்கள்னால உணர முடிஞ்சது. இதையும் தாண்டி மனுஷங்களை விட மீன்கள்னால கலர்ஸை வந்து இன்னும் நல்லா பார்க்க முடியும் அப்படின்றதும் தெரிய வந்தது. உதாரணத்துக்கு அல்ட்ரா வயலட்லாம் மனிதர்கள்னால பார்க்க முடியாது, ஆனால் மீன்கள்னால பார்க்க முடியும். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டறியப்பட்டது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் கால்வான் ஃப்ரிஸ் வந்து பண்ணாங்க. அடுத்து 1912ஆம் ஆண்டு இவர் வந்து அந்த அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மியூனிக்கில் இருக்கிற ஜுவாலாஜிக்கல் இன்ஸ்டிடியூட் அங்கே இவர் வந்து ஒரு லெக்சரராக நியமிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஜுவாலஜி அண்டு கம்பேரேட்டிவ் அனாட்டமி, அதாவது விலங்கியல் மற்றும் ஒப்பீட்டு உடற்கூறியல்ல ஒரு விரிவுரையாளராக அந்த லுட்விக் மேக்சிமிலியன் யூனிவர்சிட்டி ஆஃப் மியூனிக்கில் நியமிக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறமா இவருக்கு இன்னும் ஆர்வம் அதிகரித்தது. மீன்களுக்கே கேட்கும் திறன், அதே மாதிரி கலர்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கும் திறன்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ மற்ற பூச்சிகளுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஆர்வம் ஏற்பட்டது. அப்போ இவர் வந்து ஒரு வகையான ஹனி பீ, அதாவது தேனீக்களை வச்சு ஆய்வு செய்யணும் அப்படின்னு 1914ஆம் ஆண்டு முடிவு செஞ்சாங்க. ஸோ இவர் வந்து ஹனி பீஸை வச்சு ஆய்வு செய்ய தொடங்கினாங்க. குறிப்பாக சதர்ன் ஆஸ்திரியா அந்த பகுதியில் காணப்படக்கூடிய கார்னியலன் அப்படின்ற ஒரு வகையான தேனீக்கள், கார்னியலன் ஹனிபி, அதை வச்சு இவர் வந்து ஆய்வு செய்ய தொடங்கியிருந்தாங்க. ஸோ இதை வச்சு இவர் வந்து ஆய்வு செய்யும் போது அந்த தேனீக்களுக்கு இவர் வந்து வண்ணம் பூசினாங்க, பெயிண்ட் அடித்தாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு 15-20 தேனீக்கள் இருக்குது அப்படின்னா அந்த 15-20 தேனீக்களுக்கு நம்ம பேர் வைக்கிறோம்னா எந்த தேனி அப்படின்னு சொல்லி நம்மளால் கரெக்டாக வந்து கண்டறிய முடியாது. ஏன்னா அதனுடைய மூஞ்சி முகரெல்லாம் பார்த்து இந்த தேனி தான் இது, இந்த தேனி தான் இது அப்படின்லாம் கண்டறிய முடியாது. அதுக்காக கால்வான் ஃப்ரிஸ் வந்து பெயிண்ட் அடித்தாங்க. ஒரு தேனி ரெட் கலர், இன்னொரு தேனி க்ரீன் கலர், இன்னொரு தேனி ப்ளூ கலர் அப்படின்னு கலர் கலராக வந்து மாற்றினாங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து அடிக்கலை, ஓரளவுக்கு சின்ன சின்னதாக வந்து அந்த கலர் அடித்தாங்க. இப்படி பெயிண்ட் பண்ண உடனே எந்த கலர் தேனி என்ன வேலையை பார்க்குது அப்படின்னு சரியாக வந்து உணர முடியும் அந்த ஆய்வின் போது. ஸோ அதுக்காக இவர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கால்வான் ஃப்ரிஸ் வந்து இப்போ தேனீக்கள்னால கலரை பார்க்க முடியுதா அப்படின்னு அந்த ஒரு பரிசோதனையை மேற்கொள்ள தொடங்கினாங்க. மீன்களுக்கு பண்ண மாதிரியே அதே மாதிரியான ஒரு கிளாசிக்கல் கண்டிஷனிங் முறையை பயன்படுத்தி தான் தேனீக்களுக்கும் இவர் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணாங்க. ஒரு குறிப்பிட்ட நிறத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தேனீக்களுக்கு சக்கரை தண்ணி கொடுக்கறது, இது மாதிரி இவர் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது 1919ஆம் ஆண்டு ஒரு விஷயத்தை கண்டறிஞ்சாங்க. தேனீக்களுக்கு கலர் விஷன் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. ஆனால் தேனீக்கள்னால சிவப்பு நிறம், கருப்பு நிறம் இதை மட்டும் ஓரளவுக்கு வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாது. ஆனால் கலரை வந்து தேனீக்கள்னால பார்க்க முடியுது அப்படின்னு இவர் கண்டறிஞ்சாங்க. ஆனால் இதை ஏற்கனவே சார்ல்ஸ் ஹென்ரி டர்னர் அப்படின்ற அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விலங்கியல் நிபுணர், அவர் வந்து ஏற்கனவே இதை கண்டறிஞ்சிருந்தாங்க. அவருக்கு பிறகு இரண்டாவதா தேனீக்களுக்கு கலர் விஷன் இருக்கு அப்படின்றத கால்வான் ஃப்ரிஸ் கண்டறிஞ்சாங்க. இதுக்கப்புறம் இவர் வந்து அதே தேனீக்களுக்கு டேஸ்ட் வந்து உணர முடியுதா தேனீக்கள்னால, அதாவது சுவையை உணர முடியுதா அப்படின்னு சொல்லி அதை பார்த்தாங்க. ஏன்னா அதனால் வரைக்கும் தேனீக்கள்னால இனிப்பை மட்டும்தான் உணர முடியும் அப்படின்னு நம்பப்பட்டு வந்தது. அப்போ இவர் வந்து சக்கரை தண்ணி, அதுக்கப்புறம் வந்து கசப்பான குவானைன் மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி தண்ணியை வந்து கசப்பாக்கினாங்க. இது மாதிரி அதுக்கப்புறம் புளிப்பு தண்ணி இந்த மாதிரிலாம் ஆக்கிட்டு அந்த தேனீக்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தேனீக்களுடைய ரியாக்ஷன், அதாவது இனிப்பு தண்ணியை குடிக்கும்போது அது எப்படி ரியாக்ட் பண்ணுது, புளிப்பு தண்ணியை குடிக்கும்போது அது எப்படி ரியாக்ட் பண்ணுது, கசப்பு தண்ணியை குடிக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ அது வெவ்வேறு விதமாக ரியாக்ட் பண்ணுறதை வச்சு தேனீக்களுக்கு சுவையையும் உணரக்கூடிய திறன் இருக்குது அப்படின்னு உணர்ந்தாங்க. ஆனால் மனிதர்களுக்கு அளவுக்கு மனிதர்கள்னால அவ்வளோ சுவைகளை, நிறைய சுவைகளை உணர முடியும். அந்த அளவுக்கு சுவைகளை வந்து தேனீக்கள்னால உணர முடியாது. உதாரணத்துக்கு உப்பெல்லாம் வந்து தேனீக்கள்னால உணர முடியாது. இருந்தாலும் அப்போ வந்து வெறும் இனிப்பை மட்டும்தான் தேனீக்கள்னால சுவைக்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது, இல்லை கசப்பு சுவையும் வந்து தேனீக்களுக்கு தெரியும் அப்படின்றத இவர் தான் கண்டறிஞ்சாங்க. இது எல்லாத்தையும் 1919ஆம் ஆண்டு கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதே காலத்தில் இந்த 1919 தான் இவர் வந்து அந்த ஒரு Ludwig Maximilian University of Munich அங்கே வந்து லெக்சரர் அப்படின்ற பொறுப்பில் இருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஆஃப் ஜுவாலஜி, விலங்கியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இதே காலத்தில் இவர் தேனீக்களை வச்சு ஆய்வு செய்யும்போது தேனீக்கள் ரெண்டு விதமான டான்ஸ் ஆடுது அப்படின்னு பார்த்தாங்க. ஒன்று ரவுண்ட் டான்ஸ் அப்படின்றது, இன்னொன்று வந்து வேகல் டான்ஸ் அப்படின்றது. அதாவது ரவுண்ட் டான்ஸ் அப்படின்னா அப்படியே தேனி கூட்டில் வட்டமிடுறது, வேகல் டான்ஸ் அப்படின்னா ஒரு மாதிரி எட்டு போடுற மாதிரி சாஞ்சுக்கிட்டே ஆடுறது. ஸோ அந்த ரெண்டு விஷயத்தை வந்து இவர் பார்த்தாங்க. பார்த்துட்டு இது ஒரு விதமான கம்யூனிகேஷன், அதாவது இந்த ஆட்டம் போடுறது சும்மா வந்து பொழுதுபோக்கு கிடையாது, அது வந்து ஆட்டம் போடுறது அப்படின்றது ஏதோ ஒன்று தொடர்பு கொள்ளுது அப்படின்னு கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அது என்ன தொடர்பு கொள்ளுது அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ ஒரு விஷயத்தை உணர்ந்தாங்க. அதாவது உணவு நெக்டர், நெக்டர் அப்படின்னா பூக்கள்ல இருக்கக்கூடிய இனிப்பு சுவை வாய்ந்த திரவம், அந்த திரவத்தை தேனீக்கள் வந்து உறிஞ்சு தான் தேனா வந்து மாற்றுது. ஸோ அந்த நெக்டர், அந்த அந்த பூக்களை, அந்த நெக்டரை கொண்டு இருக்கக்கூடிய பூக்கள் வந்து பக்கத்திலே இருந்தது அப்படின்னா அப்போ அந்த ரவுண்ட் டான்ஸை வந்து தேனீக்கள் ஆடுது அப்படின்றத இவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஒரு தேனி வந்து ரவுண்டாக டான்ஸ் ஆடும். அப்படி ஆடுறதன் மூலமாக மற்ற தேனீகளுக்கு இங்கே பக்கத்தில் ஒரு 50 மீட்டர்லேருந்து 100 மீட்டருக்குள்ளே இங்கே பக்கத்தில் தான் வந்து ஒரு பூ இருக்குது, அந்த பூவில் வந்து நெக்டர், அந்த தேன், அந்த இனிப்பு சுவை வாய்ந்த நீர் இருக்குது, அதை நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு ஒரு தேனி வந்து ரவுண்ட் டான்ஸ் வந்து ஆடும். அப்படி ஆடும்போது அது வந்து ஏற்கனவே போய் பார்த்துட்டு வந்திருக்கும். அதாவது எங்கே பூ இருக்குது, எந்த பூவில் தேன் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு வந்து அந்த பூவினுடைய நறுமணத்தை கூட சேர்த்து எடுத்துட்டு வந்துடும். ஸோ இப்படி எடுத்துட்டு வந்தோடனே அந்த தேனி கூட்டுக்குள்ளே அந்த ரவுண்ட் டான்ஸ் ஆடி இங்கே 100 மீட்டருக்குள்ளே தான் இந்த ஒரு இது இருக்குது, அதாவது தேன் அந்த பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆட்டம் போடும். ஆட்டம் போடுறது மட்டும் இல்லாமல் அந்த சமயம் அது வந்து அந்த நறுமணத்தையும் வெளியிடும். அந்த பூவினுடைய நறுமணத்தை அது கொண்டு வந்து அந்த ஸ்மெல்லை வந்து வெளியிட்டு இப்போ இந்த ஸ்மெல்லை வந்து மற்ற தேனீக்கள் வந்து அப்படியே நுகரும். எப்படி நுகரும்னா அதனுடைய ஆண்டனியை பயன்படுத்தி நுகரும். ஸோ இப்படி நுகர்ந்த பிறகு இந்த எல்லா தேனீக்களும் வந்து அந்த 100 மீட்டரை சுற்றி போக ஆரம்பிக்கும். அது எப்படி போக ஆரம்பிக்கும்னா அந்த வாசனை அதுக்கு தெரியும். ஸோ அதை மோப்பம் பிடிச்சிட்டு அந்த வாசனை உள்ள பூ இந்த 100 மீட்டருக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு கரெக்டாக போய் தேன் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இந்த கம்யூனிகேஷனுக்கு ரவுண்ட் டான்ஸை பயன்படுத்துது அப்படின்னு இவர் கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறம் வேகிள் டான்ஸ், இது ஆடுறதுக்கு உண்டான காரணம் வந்து பாலின் தான். அதாவது பாலின் அப்படின்னா மகரந்தம். ஸோ அந்த மகரந்தம் பூக்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த வேகல் டான்ஸ் ஆடுது அப்படின்னு கார்ல் வான் ஃப்ரிஸ் ஆரம்பத்தில் கண்டறிஞ்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் இவர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இதுக்கிடையில் 1921ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மியூனிக்லேருந்து வெளியேறினாங்க. வெளியேறி இவர் வந்து ஃபஸ்ட்டு போன இடம் வந்து ஆஸ்திரியாவுடைய ஸ்டீரியோன்ற இடத்துல இருக்கிற ராஸ்டா, அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் ராஸ்டாக்கு வந்து போனாங்க. அங்கே போய் இவர் வந்து ப்ரொஃபஸராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1923 இந்த காலத்தில் வந்து இவர் வேற ஒரு யூனிவர்சிட்டிக்கு போனாங்க. குறிப்பாக போலாண்டில் இருக்கிற ராக்கோ, அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் ராக்கோவில் பணிபுரிஞ்சாங்க. அப்போ தான் அந்த 1923ஆம் ஆண்டு தான் அந்த தேனீக்களினுடைய நடனங்கள் பற்றி இவர் வந்து தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் 1925ஆம் ஆண்டு மறுபடியும் இவர் வந்து ஜெர்மனியோடைய மியூனிக்கில் இருக்கிற லுட்விக் மேக்சிமிலியன் யூனிவர்சிட்டி ஆஃப் மியூனிக்கே திரும்பினாங்க. அப்போ அதனுடைய ஜுவாலாஜிக்கல் இன்ஸ்டிடியூட்டோடைய ஒரு ஹெட்டாகவே இவர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ இன்னும் இவர் வந்து நிறைய ஆய்வுகள் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் போனது. பின்னர் 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரானது தொடங்கியது. இது இவருக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஏன்னா நிறைய நேரம் இவருக்கு கிடைச்சது அந்த போரின் போது. அப்போ அந்த தேனீக்களினுடைய நடனம் பற்றி இன்னும் அதிகமாக இவர் வந்து ஆய்வு செஞ்சாங்க. அப்படி இவர் ஆய்வு செய்யும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ரவுண்ட் டான்ஸ் இவர் அதை பற்றி கண்டறிஞ்சது சரிதான், ஆனால் வேகல் டான்ஸ் பற்றி இவர் கண்டறிஞ்சிருந்தது தவறு அப்படின்னு கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து உணர்ந்தாங்க. ஏன் தவறு அப்படின்னா இவர் வந்து மகரந்தத்தை வந்து குறிக்கிறதுக்கு, அதாவது மகரந்தம் இருக்குது அப்படின்றத தெரிவிக்கிறதுக்கு தேனீக்கள் அந்த மாதிரி வேகல் டான்ஸ் ஆடும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை இவரே வந்து தவறு அப்படின்னு உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அப்போ அந்த வேகல் டான்ஸ் எதனால் ஆடுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயத்தை உணர்ந்தாங்க. இந்த ரவுண்ட் டான்ஸ் ஆடுறது 100 மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பூக்களை தெரிவிக்கிறதுக்கு. அதே சமயம் வேகல் டான்ஸ் ஆடுறது என்னன்னா 100 மீட்டரை கடந்து கிலோமீட்டர் கணக்கில் வேற எங்கேயோ இருக்கக்கூடிய பூக்கள், அந்த பூக்களில் போய் தேனை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அந்த பூக்கள் எந்த திசையில இருக்கு, அது எவ்வளோ தூரத்தில் இருக்கு அப்படின்றத தெரிவிக்கிறதுக்கு இந்த வேகல் டான்ஸை வந்து கம்யூனிகேஷனாக பயன்படுத்துது அப்படின்றத கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து உணர்ந்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அதுவும் எப்படி அது வந்து காமிக்குது அப்படின்னா, சூரியன் எங்கே இருக்குதோ, இப்போ வந்து சூரியன் கிழக்குல இருந்தாலும் மேற்குல இருந்தாலும் அல்லது உச்சியில இருந்தாலும் தேனீக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேனி வந்து எங்கே பூ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடும். அது ரொம்ப தூரத்தில் கிலோமீட்டர் ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது அப்படின்னா அந்த தேனி வந்துட்டு அந்த கூட்டினுடைய மேல் பகுதியை நோக்கி போச்சு அப்படின்னா அந்த மேல் பகுதி, கூட்டினுடைய மேல் பகுதி தான் சூரியன் இருக்கிற இடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது தேனீக்களை பொறுத்த வரைக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு தேனி வந்துட்டு கூட்டினுடைய இப்படி மேற்பகுதியை நோக்கி வேகல் டான்ஸ் ஆடிட்டே போகுது அப்படின்னா அப்போ சூரியன் இருக்கிற திசை, அந்த திசையில தான் அந்த பூக்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து சூரியன் எங்கே வேணா இருக்கலாம், கிழக்குல இருந்தாலும் சரி, உச்சியில இருந்தாலும் சரி, மேற்குல இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு இப்போ வந்து கிழக்குல இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ கிழக்குல உதிக்குது காலங்காத்தால சூரியன். அப்படி கிழக்குல உதிக்கும் போது அந்த பக்கத்தில் பூக்கள் இருக்குது. இப்போ அதை வந்து ஒரு தேனி பார்த்துட்டு வந்துருச்சு அப்படின்னா அப்போ அந்த தேனி வந்து அந்த வேகல் டான்ஸ் ஆடிட்டே மேலே பறக்கும். அப்போ கூட்டுல மேலே பறக்குது அப்படின்னா மேலே அப்படின்னா என்ன அர்த்தம்னா சூரியனை நோக்கி அப்படின்னு அர்த்தம். ஸோ தேனீக்கள் எல்லாமே வந்து அடுத்து சூரியன் இருக்கக்கூடிய திசையை நோக்கி போக ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் இப்போ வந்து சூரியன் மேற்குல இருக்கு. அப்போ வந்து அந்த திசையில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து கண்டறிஞ்சிட்டு வந்துருச்சு தேனீக்கள் எல்லாம். இப்போ வந்து அந்த தேனி அப்பவும் வந்து உச்சியை நோக்கி தான் போகும். அதாவது அந்த அந்த தேனி கூட்டினுடைய மேலே நோக்கி தான் பறக்கும். அப்படி டான்ஸ் ஆடிட்டே பறந்தா என்ன அர்த்தம்? சூரியனை நோக்கி போங்க, அந்த திசையில தான் பூக்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ வெளியே வந்து சூரியன் எந்த திசையில இருக்கோ அந்த திசையில தான் அந்த தேனீக்கள் எல்லாம் பறக்கும். இப்போ கிழக்கு மேற்கு இல்லாமல் வடக்குல இருக்குன்னு வச்சுக்குவோம். வடக்குல பூக்கள் இருக்கு. அப்போ அந்த தேனி வந்து எப்படி அதை கம்யூனிகேட் பண்ணும் அப்படின்னா மேலே அப்படின்னா சூரியன் இருக்கிற திசை அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து மேற்குல சூரியன் இருக்கு, அந்த சமயம் வடக்குல இது வந்து பூ இருக்கிறத கண்டறிஞ்சிட்டு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யும்னா மேற்குல சூரியன் இருக்கு, வடக்கு சைடில் வந்து இது பூக்கள் இருக்கு. இப்போ மேற்குல இருந்து நம்ம வடக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நான் இருக்கிறது மேற்கு அப்படின்னா என்னுடைய வலது கை சைடு தான் வடக்கு இருக்கும், நார்த் இருக்கும். ஸோ அப்போ அந்த அந்த தேனி என்ன பண்ணும்னா நேராக இப்போ மேலே அவங்கள பொறுத்த வரைக்கும் சூரியன் இருக்கிற திசை மேலே, அதாவது அந்த தேன் கூட்டினுடைய மேல் பகுதி தான் சூரியன் இருக்கக்கூடிய திசை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஒரு திசையை அடிப்படையாக வச்சு வடக்கை குறிக்கிறதுக்கு வலது பக்கம் சாஞ்சிட்டு அப்படியே வேகல் டான்ஸ் ஆடும், வேகல் ரன் ஓடும். ஸோ அப்படி பண்ணுதுன்னா என்ன அர்த்தம்னா சூரியன் இருக்கிற திசையிலேருந்து வலது பக்கம் போகணும் அப்படின்னு குறிக்குது. இதே வந்து அப்புறம் என்ன பண்ணும், தேனீக்கள் எல்லாம் போய் சூரியன் எந்த பக்கம் இருக்குன்னு பார்க்கும், மேற்குல இருக்கும். அப்போ மேற்குல இருந்து எது வலது பக்கம் அப்படின்னு வலது பக்கம் அப்படின்னு பார்க்கும். அப்படி பார்த்தா அது வந்து வடக்கு திசையாக இருக்கும். அதாவது மேற்கு பக்கம் போயிட்டு திரும்பி நின்று பார்த்தா மேற்குல இருந்து மேற்கு சைட்ல இருந்து பார்த்தா வடக்கு சைடில் வந்து அந்த இது அந்த வலது சைடில் வந்து வடக்கு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தேனீக்கள் வந்து போகும். இதே மாதிரி தான் இப்போ வந்து கிழக்கு சைடில் இருக்குன்னு வச்சுக்குவோம் சூரியன். அப்போ கிழக்கு நோக்கி இருக்கும்போது அந்த அந்த ஒரு தேனி வந்துட்டு இடது நோக்கி சாயுது அல்லது வலது நோக்கி சாயுது அப்படின்னா அப்போ அந்த சூரியன் இருக்கிற திசையிலேருந்து வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இது பயன்படுத்துது. அதேமாதிரி வேகல் ரன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் அந்த வேகல் டான்ஸ் ஆடிக்கிட்டே கொஞ்சம் தூரம் வந்து போகும். அது எவ்வளோ தூரம் வந்து எவ்வளோ நேரம் எவ்வளோ ஸ்பீடில் அது வந்து போகுதோ அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ தூரம் பயணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதையும் வந்து அந்த தேனி மற்ற தேனீக்களுக்கு சொல்லுது அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு செகண்டுக்கு வந்து வலது சைடில் ஒரு ஆட்டம் போடுதுன்னா அப்போ அந்த சூரியன் இருக்கிறதுல இருந்து வலது நோக்கி 1 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து 2 செகண்ட் வந்து வேகமாக அது வந்து ஆடுது அப்படின்னா அப்போ சூரியன் இருக்கிற திசையிலேருந்து வலது நோக்கி 2 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி அதனோட தூரத்தையும் கூட அதை வந்து தூரத்தையும் அதனுடைய திசையையும் சொல்கிறதுக்கு இந்த வேகல் டான்ஸ் அண்ட் வேகல் ரன்னை வந்து இது பயன்படுத்துது. ஸோ இந்த அளவுக்கு அவ்வளோ புத்திசாலித்தனமாக அந்த தேனீக்கள் வந்து தொடர்பு கொள்ளுது அப்படின்ற ஒரு விஷயத்தை கார்ல் வான் ஃப்ரிஸ் தான் வந்து கண்டறிஞ்சாங்க. இதுவும் மிக மிக பெரிய ஒரு விஷயம். ஸோ அதை அவர் வந்து ரொம்ப துல்லியமாக பல ஆண்டுகள் ஆய்வு செஞ்சு கண்டறிஞ்சாங்க. ஸோ இதை கண்டறிஞ்சது மட்டும் இல்லாமல் இதை பற்றி இவர் தெரிவித்தாங்க. இதுக்கிடையில் 1945 இரண்டாம் உலகப்போர் முடிவடைஞ்சது. ஆனால் அப்போ இவருடைய ஜுவாலாஜிக்கல் இன்ஸ்டிடியூஷன் வந்து தாக்கப்பட்டது அந்த போரின் போது. இதனால இவர் 1946ஆம் ஆண்டில் ஆஸ்திரியாவில் இருக்கக்கூடிய ஸ்டீரியோன்ற இடத்துல இருக்கிற கிராட்ஸ்ன்ற இடம், ஸோ அங்கே இவர் வந்து போயிடுறாங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் கிராட்ஸில் கொஞ்ச காலம் பணிபுரிஞ்சாங்க. அங்கே பணிபுரியும் போது தான் இன்னொரு ஒரு விஷயத்தையும் கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து கண்டறிஞ்சாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். 1921ஆம் ஆண்டு இவர் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போய் பணிபுரிஞ்சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நான் தவறாக சொல்லியிருக்கேன். அதாவது ஆஸ்திரியாவில் இருக்கிற ஸ்டீரியோவில் ராஸ்டாக் இருக்குது அப்படின்னு தவறாக சொல்லியிருக்கேன். அது அப்படி கிடையாது. ஸோ அது வந்து ஜெர்மனியில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நான் திருத்திக்கிறேன். நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது அதில் வந்து நான் டிஸ்பிளேவிலேயே கூட போட்டுறேன் அது எந்த இடத்துல கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் கார்ல் வான் ஃப்ரிஸ் இன்னொரு விஷயத்தை கண்டறிஞ்சாங்க. அதாவது இப்போ சூரியன் இருக்கும்போது சூரியன் இருக்கிற திசையிலேருந்து வலது இடது அல்லது அதுக்கு ஆப்போசிட் அப்படின்னு கரெக்டாக அதை ஆட்டம் போட்டு காமிச்சிரும். இப்போ சூரியன் இல்லை, மேகம் வந்து சூரியனை மறைச்சிருக்கு. அந்த சமயம் தேனீக்கள் எப்படி தொடர்பு கொள்ளும் அப்படின்னா அப்போ போலரைஸ்டு லைட் அதை வந்து தேனீக்கள்னால உணர முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் கண்டறிஞ்சாங்க. போலரைஸ்ட் லைட் அப்படின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல சூரியன் இருக்குது, ஆனால் மேகம் வந்து மறைச்சிருச்சு. இப்போ சூரியன் இங்கே இருக்கா எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் வெளிச்சம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். அப்படி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து தான் வெளிச்சம் வருது. அதுதான் உண்மை. அதாவது சூரியன் எந்த திசையில் இருக்கோ அந்த திசையிலிருந்து தான் வெளிச்சம் வந்து நமக்கு கிடைக்குது. ஆனால் சூரியன் மறைஞ்சிருக்கும்போது நம்ம பார்த்தா எந்த பக்கம் சூரியன் இருக்குது அப்படின்னே தெரியாது. ஸோ நம்ம பார்க்கும்போது இப்போ மழை பெய்யறதுக்கு முன்னாடி வெளிச்சம் இருக்கும், அப்போ ஒளி இருக்கும். ஆனால் அந்த ஒளி எந்த பக்கம் இருந்து வருது அப்படின்னு நம்மளால் கரெக்டாக உணர முடியாது. ஆனால் தேனீக்கள்னால உணர முடியும். அந்த போலரைஸ்டு லைட் அப்படின்ற முறையை பயன்படுத்தி எந்த பக்கம் சூரியன் இருக்கோ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ ஸ்கை அது வழியாக இருந்து அந்த பேட்டர்ன், அந்த லைட்டு வந்து வருது அப்படின்ற அந்த பேட்டர்னை உணரக்கூடிய, அதை பார்க்கக்கூடிய திறனை தேனீக்கள் கொண்டு இருக்கு. அதனால சூரியன் மறைஞ்சிருந்தா கூட சூரியன் எந்த திசையில் இருக்குது அப்படின்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு காம்பஸ் மாதிரி பயன்படுத்துது, வழிகாட்டி மாதிரி பயன்படுத்துது அப்படின்னு கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து அதையும் கண்டறிஞ்சு 1949ஆம் ஆண்டு தெரியப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் 1950ஆம் ஆண்டு மறுபடியும் அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மியூனிக்குக்கே இவர் வந்து வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ரிட்டையரும் ஆனாங்க. இந்த நிலையில் கார்ல் வான் ஃப்ரிஸ் வந்து கண்டறிஞ்ச விஷயங்கள் அதெல்லாமே வந்து ரொம்ப உன்னதமானது, ரொம்ப அற்புதமானது. இதனால 1973ஆம் ஆண்டு Nobel Prize in Physiology or Medicine, அதாவது உடலியல் அல்லது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு 3 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒன்று வந்து கான்ராட் லோரன்ஸ் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி, அவருக்கு வந்து வழங்கப்பட்டது. அவர் வந்து ஒரு பறவையியலாளர். அதே மாதிரி இன்னொரு ஒரு நபருக்குமே வந்து அது வந்து வழங்கப்பட்டது. மூன்றாவது இன்னொரு நபர் வந்து நிக்கோலஸ் டின்பர்கன் அப்படின்னு, அவர் வந்து ஆஸ்திரியாவை சேர்ந்தவர் தான். அவரும் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு எத்தாலஜிஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் மூன்றாவதாக இவருக்கு வழங்கப்பட்டது, அதாவது கார்ல் வான் ஃப்ரிஸுக்கு வழங்கப்பட்டது. ஸோ அந்த 3 நபர்களுக்கு 1973ஆம் ஆண்டு Nobel Prize in Physiology or Medicine வழங்கப்பட்டது. நோபல் பிரைஸ் தெரியும், அறிவியலில் சாதனை பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் விரும்பக்கூடிய முதல் விருது அப்படின்னா அது நோபல் பிரைஸ் தான். அது கார்ல் வான் ஃப்ரிஸுக்கு வந்து வழங்கப்பட்டு இவர் வந்து கௌரவிக்கப்பட்டாங்க. அதை வந்து தேனீக்கள் சம்பந்தமாக இவர் பண்ண ஆய்வுகளுக்காக தான். ஸோ இப்படி எத்தாலஜியில் நான் ஏற்கனவே சொன்னேன், எத்தாலஜி அப்படின்னா அனிமல் பிஹேவியர் பற்றி படிக்கக்கூடிய விலங்கு நடத்தையியல் தான். அதாவது ஒவ்வொரு விலங்குகள் எப்படி வந்து நடந்துக்குது, பிஹேவ் பண்ணுது, அதில் இருக்கக்கூடிய, அதில் ஒளிஞ்சு இருக்கக்கூடிய ரகசியம் அறிவியல் என்ன அப்படின்றத கண்டறியக்கூடிய அறிவியலின் ஒரு கிளை தான் எத்தாலஜி அப்படின்றது. ஸோ அந்த ஃபீல்டில் இவர் பண்ண ஆய்வுக்கு இந்த நோபல் பிரைஸ் வழங்கப்பட்டது. இப்பேற்பட்ட நபர் இறுதியாக 1982ஆம் ஆண்டு ஜூன் 12 அன்னைக்கு இவருடைய 95 வயசுல இறந்து போனாங்க. இவர் இறந்து போன பிறகு இவர் கண்டறிஞ்ச விஷயங்கள் எல்லாமே வந்து உறுதி செய்யப்பட்டது, எல்லாமே சரிதான் அப்படின்னு. ஸோ இப்பேற்பட்ட கார்ல் வான் ஃப்ரிஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான டாபிக்ஸில் எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், இவர் கூட சேர்ந்து நோபல் பிரைஸ் வாங்கின கான்ராட் லோரன்ஸ், அவருக்கு ஏன் நோபல் பரிசு வழங்கப்பட்டது, அவர் பறவையியல்ல என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.